இப்போ reiki healing பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எவ்வளோ மிராக்கிள்ஸ் வந்து லைஃப்பில் பண்ணுன்னு நீங்களே வந்து சென்ஸ் பண்ணி இருந்திருக்கலாம். நான் வந்து எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுறது ஒவ்வொருத்தரும் நீங்கள் அவங்கவுங்கள கற்றுக்கோங்க, உங்களோட ஃபேமிலி மெம்பருக்கு ஹீல் பண்ணுங்கன்றது தான். பட் சில சுச்சுவேஷன்ஸில் வந்து அவங்களால கற்றுக்கக்கூடிய மனநிலைமை வந்து இருக்காது. ஸோ மென்டலி டிப்ரெஸ்டாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பாதிப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை அடிக்கடி வந்து நீங்கள் சிக்காகிறீங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களால் கற்றுக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் பர்சனல் healing செஷன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் பர்சனல் healing செஷன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கேட்போம். ஸோ அதெல்லாம் கொடுக்குறப்ப லைவாக healing செஷனை நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. இது நீங்கள் வேறு கண்ட்ரியில் இருக்கீங்க, வேறு ஊரில் இருக்கீங்க, எங்கேருந்து வேணாலும் நீங்கள் இந்த healing செஷனை எடுத்துக்கலாம். இது ஆன்லைன் healing செஷனாக தான் இருக்கும். ஸோ இந்த healing செஷன்லாம் வந்து reiki வந்து நம்ம இந்தியாவில் தான் இன்னும் ஸ்ட்ராங்காக வரல. ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து healing தெரபிஸ்டெல்லாம் வந்து இருக்காங்க. ஸோ healing வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு healing வேணும்னு நினச்சிங்க, உங்களோட லைஃப்பில் சேஞ்சஸ் பார்க்குறதுக்கு, அது வந்து மன ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை உடல் ரீதியான பிரச்சனைகள்லேருந்து ரிமூவ் ஆகிறதுக்கும் இருக்கலாம். ஸோ reiki healing தேவைன்னு நினைக்கிறப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, சக்ராஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் healing செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ வந்து உங்களால் எனர்ஜியும் அந்த செஷனில் சென்ஸ் பண்ண முடியும், நல்ல மாற்றங்கள் லைஃப்பில் பார்க்க முடியும். Thank you.